உடல் மண்ணு துண்ண போகுது, இதை நீ என்ன பாதுகாத்தினாலும் அது மண்ணுக்கு தான் வேஸ்ட்டு.
ம்.
அதை எவ்வளோ கொழு கொழுன்னு வளர்த்தினாலும் அவ்வளோதான், எவ்வளோ எக்ஸசைஸ் பண்ணி என்ன வச்சிருந்தாலும் மண்ணுக்கு தான் இல்லையா?
ம். ஆமா.
ஆனால் இந்த உடலை அவர் திருமூலர் சொல்கிறார், உடலுக்குள்ள நான் உத்தமனை கண்டேன், அதனால இந்த உடலை ஓம்பினேன் அப்படின்றார்.
ஆமா.
ஓம்பினேன்னா பாதுகாத்தேன் அப்படின்றார்.
பாதுகாப்பு.
இதை கண்டபடியாக கெஞ்சாச்சு, தண்ணி அடிச்சு, டம் அடிச்சு நாசனம் பண்ணாதடா, இது உடலுக்குள்ள உத்தம இருக்கிறான், அதை பாதுகாத்துக்க, இந்த உடல் நல்லா இருக்கிற வரைக்கும் தான் உத்தமாயில் இருப்பான் அப்படின்னு அவர் சொல்றார்.
ம்.
எல்லா மகான்களும் ஒரே விஷயத்தை தான் சொல்றாங்க.
ம்.
ஆனா இந்த மனிதன் என்ன பண்றான், அவர் சொல்லிட்டாருங்க உடம்ப நல்லா வச்சுக்க சொன்னாருங்கன்ட்டு போய் 1.5 கிலோ மாட்டுக்கறி வாங்கி தோன்றான், இல்லை 3 கிலோ மீன் வாங்கிட்டு வந்து போட்டுன்னு தோன்றான். நீ எவ்வளோ துண்ணினாலும் மண்ணுக்கு தான் அது. இதை ரொம்ப அழகா பட்டினத்தை சொல்றாரு, அடப்பாவி பட்டாடை கட்டி வளர்த்த இந்த உடம்ப நல்லா துண்ணு கொழு கொழுன்னு கொழுத்து வளர்த்த நரி சொல்லுது எனக்கு சொந்தம் அந்த உடம்பு வந்து.